வயசை இன்னும் இது கூட தெரியல, அப்புறம் என்ன பிரயோஜனம்?
என்னடி காலங்காத்தாலேயே புலம்பிக்கிட்டே வர?
ஏங்க அது ஒண்ணும் இல்ல, நான் வாக்கிங் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். அப்ப அந்த அக்கா கேட்டாங்க, ஒரு அக்கா ஹாஸ்பிட்டலுக்கு எப்படி போகணும்னு கேட்டாங்க. அதுக்கு நான் சொன்னேன் நோயோட போகணும்னு சொன்னேன். நான் சொல்றது ரைட்டு தானேங்க?
காலையில இந்த பைத்தியக்காரன் யார் மாட்டினா தெரியல. எப்பா குறுக்கு எலும்புலாம் வலிக்குது.
டேய் அஜய், டாக்டர் கொடுக்குற மாத்திரையெல்லாம் சாப்பிட்டாதான் உடம்பெல்லாம் சரியாகுமா?
ஆமா, சிரிச்சுக்கிட்டே இருந்தா ஆயில் கூடும்.
ஓ அப்படியாங்க, சரி சரி சரி.
இந்த நோட்டு எங்க தான் போச்சு? கணக்கு எழுதுன நோட்டை காணா. இந்த வீட்டுல வைக்கிற இடத்துல பார்த்தாலும் கிடைக்காது, எங்கிட்டாவது தூக்கி எரிஞ்சிடாது. எப்பா இதை தேடி முடிச்சு கணக்கு பாக்குறதுக்குள்ளேயும் குறுக்கள் நிமிர்ந்து போயிரும் போல. இன்னைக்குதான் சம்பளம் போடுறாங்க, அந்த கணக்கை பார்த்து முடிச்சா கரெக்டா இருக்குமே.
டேய் அஜய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஏட்டி இன்னைக்கு சம்பள நாள், இந்த கணக்கு நோட்டை இங்க எனக்குள்ளதான் வச்சேன், எங்கன்னு காணோம்.
ஏ அஜய், இன்ன வரைக்கும் இப்படி உட்கார்ந்து சிரிச்சேன் தெரியுமா? சாப்பாடுக்கு என்ன பத்தல, சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். சிரிச்சு சிரிச்சு எனக்கு வயிறெல்லாம் வலிச்சு போச்சு. இன்னும் அந்த ஆயில் இன்னும் கூடவே இல்ல. நீ கொஞ்சம் சிரிச்சு இந்த ஆயில கூட்டி கம்மி. சரி நீ தேடாதே, நானே சிரிச்சு ஃபுல் பண்ணிக்கிறேன்.
அடி பாவி, உன் கூட தானே வாழ்ந்துகிட்டு இருக்கேன், சீக்கிரமாவே எனக்கும் ஆயில் முடிஞ்சிரும்டி. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட ஒய்ஃபும் இதே மாதிரி பைத்தியக்காரத்தனமாக பண்ணியிருந்தாங்களா அதை கமெண்ட்ல சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாலும் கமெண்ட்ல சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜிகர்தண்டா சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் உங்களிருந்து விடை பெற்றுக்கொள்வது உங்கள் அஜய். பாய்.